ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN நடிகர் Vishal ங்க. நடிகர் Vishal ஐ பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்கு அவரை பத்தி நல்ல விஷயங்கள் நான் சொல்றேன். நடிகர் Vishal இருக்கார்ல, அவரு நம்ம தமிழ் சினிமாவில் நடிகர் சங்கம் இருக்கு பாத்தீங்களா, அதோட தலைவர். ரெண்டாவது, நம்ம தமிழ்நாட்டில் விவசாயிங்களுக்கு பிரச்சனை வரும் பொழுது மொத ஆளா எதிர்த்து நின்று குரல் கொடுக்கிறாரு. மூணாவது, நம்ம தமிழ்நாட்டில் நீட் எக்ஸாம் கொண்டு வராங்க. அந்த நீட் எக்ஸாம்னால நிறைய மாணவர்கள் ஃபெயில் ஆகிறாங்க. ஃபெயில் ஆகும் பொழுது அந்த மாணவர்கள்லாம் சூசைட் பண்ணிக்கிறாங்க, தூக்கு போட்டு. அப்போது எங்கள் தமிழ்நாட்டுக்கு நீட் எக்ஸாம் வேண்டாம் அப்படின்னு குரல் கொடுக்குறாரு. நாலாவது, இந்த திருட்டு விசிடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த திருட்டு விசிடினால தியேட்டரில் போய் படம் பார்க்காம வீட்டில் உட்காந்துக்கிட்டு அந்த விசிடியை போட்டு படம் பார்க்குற மாதிரி சிடியெல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க. அப்போ Vishal என்ன பண்ணுறாருன்னா, அந்த நிறைய சீடி கடைகளுக்கு போய் அந்த திருட்டு சீடிகளெல்லாம் கைப்பற்றி அதை அங்கேயே எரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அஞ்சாவதா, இப்போ இந்த மிக்ஜாம் புயல் வந்துச்சுல்ல சென்னையில், சென்னை காஞ்சிபுரம் இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் அந்த மிக்ஜாம் புயல் வந்ததுனால எங்கிங்க எங்க சென்னையில் இருக்கிற எம்எல்ஏ எங்க, முதலமைச்சர் எங்க, ஆ எங்களை இந்த அளவுக்கு பரிதாபமா விட்டுட்டீங்களே அப்படின்னு ஒரு பக்கம் கேள்வி கேட்கிறாரு. இந்த அளவுக்கு நம்ம சமூகத்து மேல அக்கறை கொண்டவருங்க இவர். இப்ப என்ன பண்றாருன்னா, ரத்னம் அப்படிங்கிற ஒரு படத்துல ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. அந்த ரத்னம் படத்துல ஷூட்டிங் அப்போ ஒரு சும்மா டம்மி செட்டப்ல ஒரு டாஸ்மாக் கடை அப்படின்னு ஒரு போர்டு போட்டு, இப்போ ஒரிஜினல் டாஸ்மாக் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அதே மாதிரி சும்மா ஒரு டாஸ்மாக்கை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க பட ஷூட்டிங்காக. அப்போ நாலஞ்சு பேர் என்ன பண்றாங்கன்னா, ஃபுல்லா ட்ரிங்க்ஸை சாப்பிட்டுட்டு மறுபடியும் சரக்கு பத்தல அப்படின்னு அந்த டாஸ்மாக் முன்னாடி கூட்டம் கூட்டமா நிக்கிறானுங்க. இதை பார்த்த Vishal என்ன பண்றாருன்னா, டேய் இது என்னது அப்படின்னு அந்த குடிகாரங்களை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு அந்த குடிகாரங்க என்ன சொல்றாங்கன்னா, இது டாஸ்மாக், எங்களுக்கு சரக்கு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த Vishal, டேய் டாஸ்மாக்னு போர்டு போட்டா போதுமே, எல்லாம் முந்தி வந்துருவீங்களே அப்படின்னு கேட்குறாரு. சரி, உன் மேலதான் வாசம் அடிக்குது, நீ ஏற்கனவே சரக்கு சாப்பிட்ருக்க, இன்னும் உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது, எனக்கு பத்தாது இன்னும் வேணும் அப்படிங்கிறாரு. ஓங்கி Vishal வந்து ஓங்கி அந்த குடிகாரங்க மேலே அடிச்சு, கிளம்புட அந்த இடத்த விட்டு, ஏற்கனவே ஃபுல்லாக மப்பு, இன்னுமாடா அப்படின்னு கேட்டு அடிச்சு விரட்டுறாரு. இதை பார்த்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மதுப்பிரிய சங்க தலைவர் இருக்காருல்ல, குடிக்கிறவங்க சங்க தலைவர் செல்லப்பாண்டியன் அப்படிங்கிறவரு, நடிகர் Vishal வந்து ஒரிஜினலா கவர்மெண்ட் டாஸ்மாக்ல நிற்கிற குடிகாரங்களை விரட்டி அடிக்கிறதாவும் அவங்கள டார்ச்சர் பண்றதாகவும் கேஸ் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோ நீ அப்டேட் பண்ண பார்த்தியா, அந்த எங்க குடிகாரங்களை அடிக்கிற மாதிரி அந்த வீடியோவை இப்பவே நீக்கு நீக்கு அப்படின்னு Vishal ஐ கண்டிச்சிருக்காரு. இதுதான் Vishal உக்கு கடும் எச்சரிக்கை, கண்டிப்பா அந்த வீடியோவை நீக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு.